வணக்கம். பசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் மீட்சிப் படலத்தின் பதினான்காம் பாகம். பரதன் அப்போது அனுமனை பார்த்து, இங்கே தரையிலே நின்று கொண்டு நாங்கள் சொல்கின்ற வார்த்தைகள் உன் செவிகளிலே விழாது. ஆதலால் உனது அழிவற்ற இந்த பேருருவத்தை விட்டு பழைய உருவத்திற்கு வா என்று வேண்டினான். அனுமன் பரதனுடைய வேண்டுகோளின்படி உடனே தனது பேருருவத்தை சுருக்கிக் கொண்டு அவனை வணங்கினான். தன்னை வணங்கி நின்ற சூரியனது சீடனாகிய அனுமனுக்கு பரதன் விரைந்து அளவற்ற செல்வங்களையும் பொன்ன ஆபரணங்களையும் கொடுத்தான். மற்றும் பரதன் மாருதிக்கு பசுக்களையும் பட்டாடைகளையும் உயர்ந்த சாதி நவரத்தினங்களையும் யானைகளையும் குதிரைகளையும் தேர்களையும் பூமியையும் ஆகிய எல்லா பொருட்களையும் கொடுத்தான். பின்னர் பரதன் தம்பி சத்ருக்கனிடம், தம்பி, நமது அயோத்தி மக்களை நோக்கி சுற்றத்தாருடனே யாவரும் செல்லுங்கள் எனவும் ராமபிரானை எதிர்கொண்டு வரவேற்பு செய்யுங்கள் எனவும் கூறி எல்லா விடங்களிலும் வள்ளுவர்களைக் கொண்டு முரசரவித்து தெரிவிப்பாயாக என்று கட்டளையிட்டான். மீண்டும் அவன் சத்ருக்கனனை பார்த்து, தோரணங்களாலும் கொடிகளினாலும் பூரண பொற்கும்பங்களினாலும் நாடு முழுவதையும் அலங்கரித்து பெரிய யானைகளையும் குதிரைகளையும் தேர்களையும் முறைப்படி தவறாமல் சிறந்த அலங்காரம் செய்யும்படியும் மக்களுக்கு முரசறைவித்துச் சொல்லும்படி செய்வாயாக. மற்றும் அயோத்தியா பட்டணத்து மதில் முதல் பரத்வாசர ஆசிரமம் வரையிலும் சிறந்த தகுதியான முத்துக்களினால் ஆகிய மெல்லிய பந்தலை போட்டு சிறந்த அயோத்தி மாநகரையும் புதுப்பிக்கும்படி எல்லோரிடமும் சொல்வாயாக என்று கூறினான். அக்கட்டளையை ஏற்றுக்கொண்ட சத்ருக்கனன் பரதனது திருவடிகளை வணங்கிவிட்டு புறப்பட்டுச் சென்றான். நேராக அவன் அயோத்திக்கு சென்று தனது நண்பனான சுமந்திரனுக்கு தமையனின் கட்டளையை நன்கு தெரிவித்தான். சுமந்திரன் பரதனுடைய கட்டளையை உடனே நிறைவேற்றினான். வள்ளுவர்கள் நகரெங்கும் பரதனுடைய கட்டளையை முரசறைவித்து தெரிவித்தார்கள். அதை கேட்ட அயோத்தி மக்கள் யாவரும் நகரை அலங்கரித்தார்கள். அறுபதினாயிரம் அக்குரோணி சேனைகளும் அரச குலத்தவர்களும் அயோத்தி மக்களும் பெண்களும் நெடுநாள் தேடிய செல்வம் தானே வந்து கிடைத்தது போல மனமகிழ்ந்து ராமபிரானை எதிர்கொண்டு வரவேற்கச் சென்றார்கள். கோசலையும் சுமித்திரையும் கைகேயும் தேவர்கள் துதிக்க பொற்பல்லக்கிலே ஏறிக்கொண்டு ராமரை வரவேற்கச் சென்றார்கள். அவர்கள் பின்னே முனிவர்களும் சுற்றத்தவர்களும் தன்னை தொடர்ந்து வர அனுமனின் கையை பிடித்துக் கொண்டு பரதன் தனது தலையிலே ராமபிரானின் பாதுகையிலே சுமந்த வண்ணம் சென்றான். அப்படி அவன் செல்கையில் அவனுக்கு இரண்டு பக்கங்களிலும் பணிப்பெண்கள் சாமரை வீசிக்கொண்டு சென்றார்கள்.
சிலர் அவனுக்கு வெண்கொற்றா கொடையை பிடித்துக் கொண்டு சென்றார்கள். பலர் அவனுக்கு முன்னே மங்கள வாத்தியங்கள் முழங்கிக் கொண்டு சென்றார்கள். சூரியன் அப்போது அஸ்தமித்தான். பரதன் அச்சமயத்திலே அனுமனை நோக்கி, திருமகள் மணாளரான ஸ்ரீராமபிரான் காட்டில் எங்கே தங்கியிருந்தார்? அவருடைய வரலாறு முழுவதையும் நீ எமக்கு இப்போது விரிவாக சொல்வாயாக என்று கேட்டான். அனுமனும் பரதனை வணங்கி அவனுடைய விருப்பப்படியே ராமபிரான் வனவாசம் தொடங்கியது முதல் நடந்த வரலாற்றை விவரித்து கூறத் தொடங்கி, ஐயனே, எமது தலைவராகிய ஸ்ரீராம பிரான் அயோத்தியா புரியில் பிறந்து வாழ்ந்ததையும் மிதிலையிலே பிராட்டியாரை மணந்ததையும் பின்பு வனவாசம் புறப்பட்டு சித்திரக்கூடத்தை அடைந்த ஸ்ரீராம பிரான் அங்கிருந்து சென்ற பிறகு விராதன் என்னும் அரக்கனை கண் கொன்றார். பின்பு தண்டகாரண்யத்துக்கு சென்று சேர்ந்தார். அங்கே வசிக்கின்ற முனிவர்கள் அவரிடம் அரக்கர்களின் கொடுமையில் இருந்து தங்களை காத்தருளுமாறு வேண்டிக் கொண்டார்கள். அவர்களுக்கு அபயம் அளித்து அவ்வாறே செய்வதாக பெருமான் கூறினார். அந்த தண்டகாரண்யத்திலே முனிவர்களின் ஆசிரமத்தில் பத்து ஆண்டுகள் பெருமான் தங்கியிருந்தார். பின்பு முனி புங்கவர்கள் ஏவிய கட்டளைப்படி ஒப்பற்ற சிறந்த தமிழுக்குரிய அகத்திய முனிவரின் ஆசிரமத்தை துன்பமற்ற அம்முனிவர் ஓகையுடன் எதிர்கொண்டு வரவேற்கப் போய் சேர்ந்தார். அகத்திய முனிவர் ஸ்ரீராம பிரானை பெரிதும் மகிழ்ந்து தழுவிக்கொண்டு தெய்வத்தன்மை பொருந்திய இரண்டு தூண் ரங்கங்களையும் கவசத்தையும் வாளையும் கொடுத்தார். அதன் பின்பு பிராட்டியுடன் இளைய பெருமாளும் தம்மை தொடரச் சென்று ஜடாயுவைக் கண்டு பஞ்சவடிக்கு சென்று தங்கியிருந்தார். பல நாட்கள் கழிந்த பின் ராவணனின் தங்கையான சூர்பனகை அங்கே வந்து பெருமானை கண்டாள். அவரது திருமேனி அழகிலே தன்னை மறந்தாள். பெருமானை மணந்து கொள்ள விரும்பி அதனை ஸ்ரீராம பிரானிடம் அவள் தெரிவித்தாள். பெருமான் மறுத்துவிடவே தன்னை அவர் மணந்து கொள்ள பிராட்டியே தடையாக இருக்கின்றாள் என்று எண்ணி பிராட்டியை அச்சூர்பனகை கவர்ந்து செல்ல முயன்றாள். அதை கண்ட இளைய பெருமான் அவளது மூக்கையும் மற்றும் சில உறுப்புகளையும் அறுத்து மானபங்கம் செய்து பிராட்டியை விடுவித்தார். மானபங்கம் அடைந்த சூர்பனகை கரனிடம் இச்செய்தியை சொல்ல கரனும் திரிசிரசும் துஷணனும் கோபித்து ராமபிரானை எதிர்த்து போரிட தமது சேனைகளுடன் வந்தார்கள். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.